அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் எழுநூற்றி எழுபத்தி மூணாவது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எட்டு ஒன்று அஞ்சு கொடுத்துருந்தோம். எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. சி போர்டில் பார்த்தோம்னா ஆறு நாலு ஒன்பது கொடுத்துருந்தோம். ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தோம்னா அதாவது ஏசி போர்டில் எட்டு ஒன்பது ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி இருபத்தொம்போது கொடுத்துருந்தோம். இதில் எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஜீரோ எட்டு ரெண்டு கொடுத்துருந்தோம். எட்டாம் நம்பர் ஆல் போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. அதுவும் போக டபுள்ஸில் வந்திருக்கு. இன்றைக்கி ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அது ஏபி போர்டில் இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது நண்பா பெருக்கல் முறையில் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து ஸ்ரீசக்தியை மட்டும் தனியாக பிரித்து எழுதி எப்படி வின்னிங் எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூத்தாறு இரநூத்தம்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பது. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பத்து முந்நூற்றி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி அறுபத்தஞ்சு ஜீரோ எழுபத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி அஞ்சு. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி அறுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி அறுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்து அறுநூற்றி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். எழுநூற்றி எண்பத்தஞ்சு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தி நாலு ஜீரோ எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஜீரோ இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி அஞ்சு ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஜீரோ ஜீரோ ஆறு ஜீரோ பார்த்தோம்னா ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஜீரோ ஆறு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஆறு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தேழு ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபது ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பதினஞ்சு ஜீரோ பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி பத்தொம்போது இருபத்தஞ்சு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இரநூத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தாறு நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி ஐம்பத்தொம்போது முந்நூற்றி நாற்பது. இதில் கடைசியில் மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது மூணாம் நம்பரும் ஜீரோ ஜீரோ முப்பத்தஞ்சு ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் மூணாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தெட்டு இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் மூணு நம்பர் எட்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏசி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எட்டு இரநூத்தி தொண்ணூறு. இதில் கடைசியிலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எட்டு நானூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தேழு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி அறுபத்தி மூணு முந்நூற்றி பாஞ்சு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் முந்நூற்றி பதினஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி பத்தொம்போது எழுநூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்க நம்பர் எழுநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி ஐம்பத்தி மூணு அறுநூற்றி அஞ்சு. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் அறுநூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் கடைசி இருக்க ஒரு எழுநூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி அறுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தெட்டு அறுநூற்றி எழுபத்தஞ்சு. இதில் கடைசி இருக்க நம்பர் அறுநூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தஞ்சு. இதுலேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீசக்தி நானூற்றி பத்தொம்போதாவது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா அறுநூத்தி அறுபத்தஞ்சு. ஓல்டு செல் டீமு ட்ரா நம்பரை வச்சு ஸ்ரீசக்தியோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் எட்டு மூணு ஒன்பது, சி போர்டில் ரெண்டு மூணு ஏழு, சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்று அஞ்சு ஜீரோ. அடுத்தது பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது எட்நூற்றி இருபத்தொன்று முந்நூற்றி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபது தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று எட்நூற்றி முப்பது. அடுத்தது பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பது தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு தொள்ளாய எட்நூற்றி எழுபத்தஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபது தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பது. அடுத்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபது. அடுத்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. எட்நூற்றி இருபத்தொன்று முந்நூற்றி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபது எட்நூற்றி எழுபத்தஞ்சு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்து A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு எண்பத்தி மூணு எண்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி போர்டு தான். பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று முப்பத்தஞ்சு எழுபது எழுபத்தொன்று இருபத்தஞ்சு முப்பது. ஏசி போர்டில் பார்த்தோம்னா எண்பத்தொன்று முப்பத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூத்தொன்று எண்பத்தஞ்சு முப்பது. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்பது ஆறு ரெண்டு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா.